நல்லா எது எது வேணாலும் போடுங்க. நான் சொன்னேன்ல கட்டுன சேலையே கொடுப்பாங்கன்னு. ஏ இல்லை, புதுசு புதுசுடியே. சையோ, எனக்கு தெரியாதா? நம்ம என்ன சேலை எடுக்காதவங்களா? புதுசுன்றனால தான் மாவு ஒட்டும். அது கம்மியான விலை தானே. ஓகே பாய் ஆயா. ஆ செப்பனா வாங்க, மெம்பர்ஷிப்பில் பேசுவோம். தகப்பில் உள்ளே இருந்திருக்கு போல இன்ன வரைக்கும் பார்த்துக்கிட்டே. ஹாய் சொப்பனா, வாங்க வாங்க வாங்க. ஆயாக்கு லைவ் முடிஞ்சிருச்சுப்பா. ஏன்னா நான் போய் சிறு சிறு வேலைகளை ரெடி பண்ணிட்டு வரேன். நம்ம முத்துராம் வந்து ஜிபே போட்டிருக்காங்க மெம்பர்ஷிப்பில். ஆனால் வெளியே பச்சை சட்டை வரமாட்டுது. அதை என்ன நான் கட் ரெடி பண்ணிட்டு வரேன். மெம்பர்ஷிப் வாங்க, நீங்கள் உள்ளே வந்து தெரிஞ்சுக்கோங்க என்னன்னு சொல்லி. உன் மூஞ்சிக்கு நானூறுரூவா மெம்பர்ஷிப் கேட்குதா? சரி சரி சரி, வேணுண்டா போடு, வேணாட்டி போய்க்கோ, ஓ இஷ்டம் அது. சரியா? போடுறவங்க இருக்காங்க. சரியா சாமி? போடுறவங்க போடுவாங்க. உனக்கு போடுறேன்னா போட்டுக்கோ, இல்லாட்டி விட்டுக்கோ. ஓகே பிள்ளை, அசிங்கமெல்லாம் பேசாத. மூஞ்சிக்கு மூஞ்சி மூஞ்சி நான் நான் உள்ள ஒரு நல்ல அழகியை கூட்டி வந்து உட்கார வச்சுருப்பேன். என்ன பண்ணுவேன்? ஒரு அழகியை கூட்டி வந்து உட்கார வச்சுருப்பேன் மெம்பர்ஷிப்பில். அப்போ நீ செத்து போயிருவியா? ஆ, நீ செத்து போயிருவியா? ரதியின் உலகம், ஒரு பய போட மாட்டான். சரி சரி, முகரை மூஞ்சின்னு. சரி, பொம்பளை பிள்ளைங்களா வந்து போடுவாங்க. சரியா? எங்கள் பொம்பளை பிள்ளைங்கள்ட்ட நான் என் பொம்பளை பிள்ளைங்க பிடிச்ச பேரங்க வந்து போடுவாங்க. நாங்கள் மெம்பர்ஷிப்பில் பண்ணிக்கிருவோம். வெளியே சொல்ல மாட்டேன், என்ன நடக்க போகுதுன்னு சொல்ல மாட்டேன். ஓகேவா? மெம்பர்ஷிப்னா ஆம்பளையால் தான் போடுவாங்களா? ஏட்டா ஏட்டா ரதியின் உலகம் போடா, செருப்பை கொண்டே உன்னை அடிக்கணும். ஆள் முகரையும் பாரு. இதெல்லாம் இப்போ பொறுக்கி நாயாக இருக்கும் போல். பொறுக்கி நாய், பொறுக்கி நாயின்றனால தான் இந்த மாதிரி வந்து போடுது கமான்ட்டு. ஆ, பொறுக்கி நாய். ஏதோ நாங்கள் செய்ய வேண்டிய வேலையை நாங்கள் செஞ்சுக்கிட்டு இருக்கோம். உன் வேலை ஏதோ அதை பார்த்துட்டு போ. இது என்ன அது அஞ்சுன்னு இருக்குது, ஒன்றுன்னு இருக்குது, என்னென்னமோ இருக்குது, என்னன்னு தெரியல. ஆ ஆ ஆ என்ன சூப்பர் இல்லையா ஆயா? சூப்பர்னா சூப்பர். ஆமாம், சூப்பர் இருக்குது. அப்புறம் இது இருக்குது சூப்பரு. இங்கே காமிக்கிறேன் என்னென்ன இருக்குன்னு காமிக்கிறேன். சில்வர் பட்டன், அதுக்கப்புறம் கோல்டு, அப்புறம் வந்து இது என்னது ஸ்பீக்கலா? ஸ்பீக்கர் இருக்கு, என்னன்னு தெரியலையே. ஆ, விஐபி. ஓகேங்களா? நாலு இருக்குது. உங்களுக்கு எது பிடிக்குதோ போட்டுக்கோங்க. ஆயா விட்டா நம்ம மெம்பர்ஷிப்பில் பேசுவோம், பழகுவோம். இவங்களுக்கு எதுக்கு உள்ளே விடுறீங்க? ஆமாம், வெளியே அனுப்பிச்சி விட்டேன், பிளாக் பண்ணி விட்டேன். ஆ ஆயா ஆயா கோவப்படாத, கோவப்பட வேண்டாம். ஆமாப்பா, இதென்ன ஒரு கொழுப்பு தானே. மெம்பர்ஷிப் சரி ஆயா லைவ் போட போகிறாங்கன்னா அவங்க என்ன தான் பண்ணுறாங்க பார்ப்போமே அப்படின்னா பப்ளிக்கில் ஆடுனேன் பாடுனேன் அதெல்லாம் வந்து நம்ம சைலண்ட்டாக பண்ணணும். நம்ம பிடிச்சவங்கள்ட்ட மட்டும் பண்ணணும். நம்ம பாட்டுக்கு வெளியே இருந்துக்கிட்டு ஆடிக்கிட்டு மேக்கப் பண்ணிக்கிட்டு எதுக்கு? ஆ மெம்பர்ஷிப் லைவு என்ன தான் ஆயா பண்ணுதுன்னு பார்ப்போமேன்ட்டு வரணும். இப்பெல்லாம் போடலாமா? வெயிட் வெயிட் வர்றேன். ஆ ஹாய் கிளவி, வாங்க வாங்க வாங்க. ராஜா கோபால் வாங்க. நோ நோ டென்ஷன் ஆயா. ம் சரி சாமி, நான் டென்ஷன் ஆகலை. நான் நாங்கள் பாட்டுக்கு ஆடுவோம் பாடுவோம். உள்ளே போடுங்கப்பா பிள்ளைங்களா, இது போடுங்க, மெம்பர்ஷிப் போடுங்க, உள்ளே போய் பேசுவோம் நம்ம எல்லாம். சரி பாய் சொல்லவா? பாய் போட்டுறவா? இந்த காட்டு அலங்கிட்டு ஒரு இருபது லைக் போட மாட்டுறாங்க. பன்னெண்டு பேர் இருக்காங்க. லைக் போடுங்கப்பா. பன்னெண்டு பதினாறு இருக்குது, இன்னொரு நாலு போட்டு விடுங்க. பாய் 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 பாய். நான் ஜெய் பண்ணுவேன், நான் ஜாயின் பண்ணுவேன் ஆயா. பண்ணுங்கப்பா, நம்ம பேசுவோம். ஆயா என்னதான் பண்ணுறேன்னு பாருங்களேன். நான் ஆயா எத்தனை சகலகலா வல்லவி. நான் உங்களையெல்லாம் சிரிக்க வைக்கலையா, ஆட வைக்கலையா, பாட வைக்கலையா? நான் இதுலேயே நான் அப்படி கத்திக்கிட்டே தெரிய முடியுமா? ஜாயின் லைவ்ல வந்து சேருங்க. நல்லதே நினைங்க. பாவம் ஆயாவும் ஒரு ஹெல்ப்பாக வேற இருக்கும். அவர் சந்தோஷமாக இருக்கலாம் எல்லா பேரும். ஓகேங்களாப்பா? எம்டி எம்எஸ்டி ராஜா. சரி சாமி, இப்போ நான் போய் செக் பண்ண போகிறேன். நம்ம முத்துராம் வந்து ஜா சில்வர் பட்டனில் சேர்ந்துருக்குறாங்க. அதை குரோமில் போய் பார்த்தோம்னா தெரியுமா? ஆனால் பச்சை கலர் வெளியே வரல. அதை செக் பண்ணால் தான் என்ன ஏதுன்னு தெரியும். பார்த்துட்டு உங்களை கூப்பிட்றேன்.